அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சியினுடைய முன்னுரை. அகண்ட பரிபூரண நிறவாய் நித்தியமாய் சச்சிதானந்தமாய் விளங்கி கொண்டிருக்கின்ற ஒன்றே எல்லாம் வல்ல பரம்பொருளாக மெய்ப்பொருளாக கடவுளாக நிறை மனிதனின் அக அனுபவத்தில் கண்டு வெளியிட பெற்று உள்ளது. திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமானால் அடைந்து உலகுக்கு வழங்கப்பட்டு உள்ள கடவுள் விளக்கம் எவருக்கும் உரிய அனுபவ.